ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டேஸ்டியான ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். இது இடியாப்பத்துக்கு, ஆப்பத்துக்கு, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நல்ல காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட், குயிக்காக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஆட்டுக்கால் பாயா செய்யறதுக்கு நான் ரெண்டு ஆட்டுக்கால் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள்லாம் தேய்ச்சி க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து ரெண்டு பேருக்கு அளவில் நான் செய்கிறேன். ஒரு நார்மல் சைஸ் தக்காளி எடுத்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி ரெண்டுமே தட்டி எடுத்துருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு அரை லிட்டர் அளவு நான் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் மட்டும் சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கலாம். குக்கர் விசில் வந்து கால் ரெடி ஆகிறதுக்குள்ளேயே நம்ம வந்து மசாலாவுக்கு தேவையான பொருளெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டு, காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய், இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்குங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு கசகசா, ஒரு பத்து முந்திரி, ஒரு கால் மூடி அளவு தேங்காய் வந்து நான் துருவி எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து லைட்டாக வறுபட்டா போதும். இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. மல்லித்தூள் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது எல்லாமே நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் நான் எட்டு விசில் போல் விட்டு எடுத்துட்டேன். கால் எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சு. உங்களுக்கு கால் வேகலை அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுதையும் சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவு வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. உங்களுக்கு டிஃபனுக்கு வந்து ஆப்பத்துக்கு, இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்கும் வேணும் அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கலாம். இட்லி தோசைக்கு கொஞ்சம் தண்ணி போல் இருந்தால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி நீங்கள் வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்ட்ரக்சர் வந்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி தோசைக்காக தான் செய்கிறேன், அதனால கொஞ்சம் தண்ணி போல் வச்சுக்கிறேன்.
மசாலா எல்லாமே பச்சை வாசம் போய் வர வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். நல்லாவே கொதிக்கணும். அப்போ தான் அந்த காலோட வந்து அந்த மசாலாவெல்லாம் இறங்கி டேஸ்ட் நல்லாயிருக்கும். மசாலா வந்து இப்படி கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பச்சை மிளகாயை கீறிட்டு இது கூட சேர்த்துக்குங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது எல்லாமே நல்லா கொதித்து இந்த நுரையெல்லாம் அடங்கி வரட்டும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து நுரையெல்லாம் அடங்கிடுச்சு. லைட்டாக ஆயிலுமே மேலே வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம். தாளிக்கிறதுக்கு எப்பவும் போல் கடாயில் ஆயில் சேர்த்துட்டு கடுகு கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கலாம். இதுவே போதுமானதாக இருக்கும். தாளிப்பு கொடுத்துட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு மல்லித்தழை தூவிக்கலாம். அவ்வளோதான், ஆட்டுக்கால் பாயா ரெடி. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம நார்மலாக வைக்கிற குழம்ப விட வந்து இது மாதிரி வைக்கும்போது டிஃபனுக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.